வாங்க சார், அனைவருக்கும் வணக்கம். UZHAVAN REAL ESTATEல அடுத்தது நம்ம சூப்பரான ஒரு சைட்டு பார்க்க போகிறோம் சார். இது வந்து நம்ம இப்போ வந்து வில்லேஜுக்குள்ளே வந்து போயிட்டுருக்கோம், ரைட்டுங்களா? பாருங்கள், வில்லேஜிலேருந்து நம்ம அவுட்ரு வந்துட்டோம். மண் ரோடு தாங்க. கரெக்டாக நமக்கு அந்த வில்லேஜில் வில்லேஜிலேருந்து நமக்கு சைட்டு வந்து ஒரு கிலோமீட்டர் தூரம் இருக்குங்க. அந்த ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் வந்து ஆஃப் கிலோமீட்டர் தூரம் வந்து ஜல்லி ரோடு இருக்குது. அந்த கொஞ்சம் தூரம் ஆஃப் கிலோமீட்டர் தூரத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு மண் ரோடு தாங்க. கிட்டத்தட்ட இது வந்து நல்லா அகலமான ஒரு ரோடு தான். இருபத்தி ஏழு அடி அகலம் உள்ள ரோடு. நமக்கு இந்த தேவையான இடத்துல மட்டும் போனதுனால தான் நமக்கு அந்த ரோடு வந்து இந்த அளவுக்கு தெரிகிற மாதிரி இருக்குது, ரைட்டுங்களா? வாங்க சைட்டு போகலாம். வந்தாச்சு சைட்டு. இப்போ இதிலேருந்து நமக்கு கரெக்டாக பதிமூணு அடி வழிங்க உள்ள சைட்டுக்கு போகிறதுக்கு. பாருங்கள், அந்த தென்னை மரத்து வரைக்கும், ரைட்டுங்களா? அந்த தென்னை மரத்து வரைக்கும் இது ஃபுல்லாகவே நமக்கு கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு அடி வழியில் உள்ள அமைஞ்சு உள்ள இடம் தாங்க இதெல்லாம். கிட்டத்தட்ட அஞ்சு ஏக்கர் இருபத்தி மூணு சென்ட்டுங்க. ஆமாம், இது இப்போல்லாம் ஃபுல்லாகவே நம்ம சைட்டை வந்து பார்த்துட்ருக்குறோம். லாஸ்ட்டு வியூ வரை பாருங்கள், கண்டிப்பாக எல்லாமே நான் காமிச்சிருக்கிறேன். பியூர் புஞ்சைங்க, ரெட் சாயில் மண், கரெக்டுங்களா? நமக்கு கரெக்டாக இந்த இடத்து இந்த சைட்லேருந்து நமக்கு காஞ்சிபுரம் எத்தனை கிலோமீட்டர் வரும்னு பார்த்தீங்கன்னா இருபது கிலோமீட்டர் வருதுங்க, ரைட்டுங்களா? காஞ்சிபுரம் டு அந்த வந்தவாசி டபுள் ரோட்லேருந்து எத்தனை கிலோமீட்டர் வரும்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நமக்கு ஆறு கிலோமீட்டரில் இந்த சைட் வருங்க. ஆறு கிலோமீட்டரில் இந்த சைட் வரும். அஞ்சு கிலோமீட்டரில் நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த வில்லேஜ், அதுக்கப்புறம் அந்த ஒரு கிலோமீட்டர் தூரம் மண் ரோடு, அதுலேருந்து நமக்கு வந்து சைட்டு வந்து ஸ்டார்ட் ஆகுது. பாருங்கள் சாயிலு. இதில் பார்த்தீங்கன்னா சைட்டு வந்து சூப்பராக ஒரே ஸ்கொயராக இருக்குங்க. ஃபார்ம் ஹவுஸ் பண்ணலாம். இதுக்கு முன்னாடி வந்த ரூட்லலாம் பார்த்துருப்பீங்க, எல்லாமே வந்து செங்கல் சூளை வந்து போட்டிருக்காங்க. அப்படின்னா இதோட சாயில் வந்து எப்படி இருக்குன்றதை நீங்களே வந்து தெரிஞ்சுங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு சாயில் இருக்குங்க. பக்கத்தில் வீடு இருக்குது, அதெல்லாம் ஸ்டே பண்ணி தான் இருக்கிறாங்க, ரைட்டுங்களா? கிணறு ஒன்று இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஆறு கெஜம் உள்ள கிணறு. சூப்பராக ரவுண்டு கட்டட கிணறுங்க. இன்றைக்கும் அந்த கிணத்துல வந்து தண்ணி இருக்குது, நல்லா தெளிவாக சூப்பராக இருக்குது. விவசாயம் பண்ணி ரொம்ப நாளாக ஆச்சுங்க. ஆமாம், அதனால தான் எல்லாமே அப்படியே ஒரு மாதிரி புல்லு முளைச்சி இருக்குது. மற்றபடி வந்து இது அதாவது முள்ளு செடியோ அந்த மாதிரி எதுவும் கிடையாதுங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு சைட்டு தான் இப்போ நம்ம பார்க்குறது. ஒரு ஒரு இடத்துல சாயில் வந்து நான் காமிச்சிருக்கேன், நீங்கள் பாருங்கள். மேலே வந்து ஹைடெக்ஸ் லைனோ இல்லை பக்கத்தில் வந்து ஏரியோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. சூப்பரான ஒரு சைட்டு தான். இந்த சைட்டு பிடிச்சிருந்ததுன்னா முன்னாடி நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் கூட்டிகிட்டு வந்து சைட்டு காட்டுறோம். அதிக பேர் கேட்டிருந்தாங்க, எனக்கு லோ பட்ஜெட்டில் இருந்தால் கொஞ்சம் சொல்லுங்கள் சார் அப்படி சொல்லிட்டு. இதில் வந்து வந்து அந்த முன்னாடி காமிச்சிருந்த அந்த ரோடு வந்து வில்லேஜ் மேப்பில் இருக்கக்கூடிய ரோடுங்க. ஆமாம், இப்போ நம்ம வந்து கிணறு பார்க்க போயிட்டுருக்குறோம் உள்ள, ரைட்டுங்களா? அந்த மோடு தான் வந்து கிணறு. இந்த சைடு அந்த மரத்தை வரைக்கும் இருக்குது.
கிணறு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு ரவுண்டு கட்டட கிணறு. அது வந்து சர்வீஸ் போகிறதுக்கான அந்த லைனு. ரைட்டுங்களா? இப்போதைக்கு கையில் வந்து அஞ்சு ஏக்கர் இருபத்தி மூணு சென்ட் இருக்குங்க. அந்த அஞ்சு ஏக்கர் இருபத்தி மூணு சென்ட்டு வேணா பண்ணி கூட பண்ணிக்கலாம். இல்லை எக்ஸ்ட்ரா இன்னொரு அஞ்சு ஏக்கர் வேணும்னா கூட நமக்கு பாருங்கள், இதுதான் கிணறு. இன்னும் அஞ்சு ஏக்கர் வேணும்னா கூட பின்பக்கத்தில் வந்து இருக்குது. இன்னும் கொஞ்சம் கம்மி பட்ஜெட்டில் வந்து நம்ம இதை வாங்கிக்கலாம். ரைட்டுங்களா? பாருங்கள், சூப்பரான ரவுண்டு கட்டட கிணறுங்க. ஃபுல்லாகவே செங்கல் கட்டடம் கட்டியிருக்கிறாங்க. அது சர்வீ சர்வீஸ்க்கான மோட்டர் இதுக்கு. நம்ம வந்து இது வெளியே போயிட்டோம். இந்த சைட்டுக்கு பக்கத்தில் கூட செங்கல் சூளை வந்து அறுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. பார்த்தீங்களா சாயில் எப்படி இருக்குன்ட்டு. சூப்பரான ஒரு ரெட் சாயில் மண்ணுங்க. விவசாயம் பண்ணுறதுனா பண்ணலாம், இல்லை ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான பூமி. ஒரு சென்ட்டின் விலை பதினாறாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நெகோசியபிள் தான், பேசலாங்க. பாரு சாயில் பாருங்கள் எப்படி தெரியுதுன்ட்டுன்னு. இது ஃபுல்லாக அப்படியே சைட்டு தாங்க. பாருங்க வில்லேஜ் காட்டியிருக்கிற பாருங்க. பாருங்க, அதுதான் வில்லேஜ். நம்ம வந்தோம் இல்லையா, அந்த வில்லேஜ் தாங்க அது.